பல பேர் சொல்ல தயங்கின ஒரு விஷயம் கொஞ்சம் ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன். பெண்ணுக்கு வந்து சீக்கிரமா வந்து தாம்பத்தியத்திலிருந்து வெளியில வந்துருவாங்க. பையன் வந்து இன்னும் ஆக்டிவாவே இருப்பான். அப்ப வந்து ஒரு ஒய்ஃப் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணுமோ அது எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து கிரியேட் ஆகலாம்.
நீங்க ரொம்ப முதுமை அடைஞ்சதுல விரக்தியா இருக்கீங்க. ஆக்சுவலா உண்மைதான். இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பொண்டாட்டி ஆமாங்க ரொம்ப வயசாயிருச்சு, அதுக்கு என்னங்க பண்றதுங்கிற மாதிரி இருக்கு உங்க பதில்.
ஆமா சார்.
என்னங்க ஆமாவா?
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு 13 வயசு இருக்கு.
புரியல.
13 ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு படியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நினைச்சு அவங்கள பயன்படுத்தி நான் கட்டிக்கிட்டேன். அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன். நான் என் வீட்டிற்கு கொண்டு வந்தனோ.
சரி, okay, I got it. Okay. வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யலாம் அப்படின்னு செய்தவர்களும் அதை ஆதரிப்பவர்கள் ஒரு பக்கம், என்னால் இதை கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்று சொல்லுகிறவர்கள் இன்னொரு பக்கம்.
ஆரம்பிக்கலாமா? நாகபதினியா நாகப்பதினியா தொடங்கட்டும் போட்டி.
ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இடையில எவ்வளவு வயசு வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
5 to 8 years.
அதையும் குறைஞ்சது 5 வருஷம் வச்சிருக்கீங்க. நீங்க அப்படித்தான் கல்யாணம் பண்ணீங்களோ?
கரெக்டா கட்டுவிட்டா?
ஆமா சார்.
அதானே பார்த்தேன். உங்களுக்கு உங்க மனைவிக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
8 வயசு.
அதனால மினிமத்தை 5 ஆக்கிவிட்டீங்க.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
10 வருடங்கள் அதிகமா இருக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு எத்தனை வயசு வித்தியாசம்?
10 வருஷம் வித்தியாசம்.
அதானே.
சோதிக்காதீங்க சோதிக்காதீங்க.
நான் இப்ப ஒண்ணு கேட்போம், உங்க பொண்ணுக்கு 10 வயசு வித்தியாசத்துல ஒரு பையனை கட்டுவீங்களா?
இப்ப கல்யாணம் பண்ண மாட்டேன் சார்.
அப்ப நியாயத்தை தான் பேசணுமே ஒழிய நம்ம எத்தனை வயசுல டிஃபரன்ஸ்ல கட்டணம்லாம் பேசக்கூடாது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் எத்தனை வயது வித்தியாசம்?
என்னோட என் மனைவி 6 வருஷம் அதிகம் சார்.
உங்களை விட உங்க மனைவி 6 வயசு மூத்தவங்க.
எப்படி எப்படின்னா அப்படி.
எனக்கும் என்னுடைய மனைவிக்கு 13 வயசு இருக்கு.
புரியல.
13 ஆண்டுகள் என்னோட வயதில் மூத்தவங்க.
மூத்தவங்களா?
நீ ஏன்டா பதற? நானே பதறல, நீ ஏன் பதற? இருக்காப்பா.
உங்க வயசு என்ன?
எனக்கு 52, எங்க ஒய்ஃபுக்கு 65.
ஓகே, கல்யாணம் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன வயசு?
ஏன் திவசம் எதுவும் நடத்த போறியா?
23, அவங்களுக்கு 36. வீட்டுல வந்துட்டு 13 ஆண்டுகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த யாருமே ஏத்துக்கல. அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்கிடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன்.
பெரிய விஷயம்.
அவங்கள கடைசி வரைக்கும் நம்ம கைவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுல இப்ப வரைக்கும் இருக்கேன், இனிமேலும் இருப்பேன்.
அந்த காலகட்டத்துல வந்து கல்யாணங்கிற முடிவுக்கு எப்படி போனீங்க?
உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, என் குடும்பத்தையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இது ஒரு படியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில நினைச்சு அவங்கள பயன்படுத்தி நான் கட்டிக்கிட்டேன்.
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா?
அவங்களுடைய பொருளாதாரம் எனக்கு சற்று உதவியாக இருந்தது. அதை பயன்படுத்தி கொண்டேன். நான் என் வீட்டிற்கு கொண்டு வந்தனோ.
சரி, okay, I got it. Okay.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
பக்கத்துல
எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் 3 இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு.
காதலிக்கும் போதே தெரியுமா முன்னாலே?
ஏன்னா லவ்ங்கிறது ஏஜ் பார்த்தாங்க வரும்.
ஓஹோ, மன்னனிடம் நீ கேள்வி கேட்கிறாயா?
நீங்க ஏன் இதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியலங்கிறீங்க?
இந்த 13 வயசுன்றது என்னால சுத்தமாவே கற்பனையே பண்ணிக்க முடியல.
ஏன் என்னை விட ஏஜ் அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை மனைவி ஸ்தானத்திலேயோ பார்க்க கூடாதுன்றதை நான் சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா கிட்ட இருந்தோ யாருக்கிட்ட இருந்தோ எனக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்படியே ஒரு கிரஷ் இருந்தா கூட கெட்ட உடைச்சிட்டு போக முடியல. அப்படி
அதுவும் அட்ராக்ஷன் தானே. கிரஷ் மட்டும் வச்சுக்கலாம்னா அது புரியலையே.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
என்னை விட ரொம்ப வயசு கம்மியா இருக்கிற ஒரு பொண்ணை நான் பாக்குறதும் தப்புன்னு எனக்கு தோணுது. என்னை விட அதிகமா இருக்கிற ஒரு பொண்ணை அப்படி பாக்குறதும் எனக்கு தப்புன்னு தோணுதுன்னு நான் சொல்றேன்.
ஓ, அப்படி ஒரு வியாதி அவனுக்கு.
டக்குன்னு நம்ம முடிவு எடுத்து செஞ்சிருவோம். ஆனா லைஃப்ன்றது அப்படி கிடையாதுல்ல. வாழ்க்கையில வர சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம எடுத்த முடிவு தப்புன்னு சொல்ற அளவுக்கு அது கொண்டு போய் விட்டுரும்.
அத பத்தி நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற?
என் வீட்டுக்கார கல்யாணம் பண்ணி 20 வருஷம் முடிஞ்சிருச்சு சார். ஒரு பிரச்சனை இது வரைக்கும் வரல சார்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
காதலுக்கு ஜாதி மதம் தான் இல்லன்னு சொல்லுவாங்க. வயசுக்கு பார்க்க கூடாதுங்க. வயசு பார்த்தா அது காதல இல்லங்க. உண்மையான காதல் நாங்க ஜெயிச்சிருக்கோங்க. 20 வருஷம் ஆச்சுங்க.
உனக்கு அமையுது, எனக்கு அமையல.
அமைய வைக்கணுமாமே.
அமையாது.
முடியும்.
என்னோட வயசு கம்மியா இருக்க ஒரு பையன் வந்து எனக்கு தம்பியா தான் தெரிவான்.
என்னை விட சின்ன பையன் எனக்கு தம்பி மாதிரி. அவன் சின்ன பையன், அவனை எப்படி நான் கட்ட முடியும்? இவ்வளவுதான்.
அப்படின்னு பார்த்தா என்னை விட பெரியவங்க எனக்கு அண்ணன் மாதிரி நான் நினைச்சுக்க கூடாதா?
ஆஹா, என்னையவே சிந்திக்க வச்சுட்டானே.
நான் லவ் பண்ணா நான் கல்யாணம் பண்ணுவேன். சோ கல்யாணம் பண்ணணும்னா என்னோட வயசு அதிகமா இருக்கணும். என்னோட ஒரு நாள் ஆச்சும் அதிகமா இருக்கணும். அதான் என்னோட எதிர்பார்ப்பு.
சார், அம்மா சொல்றதுலயும் நியாயம் இருக்கு சார்.
அந்த அக்கா கேட்டதுக்கு ஒரு சரியான பதில்
இந்த அக்கா கதை போடுறதே நீங்க எல்லாம் ஃப்ராடு.
இல்ல இல்ல
பொய், இதெல்லாம் தப்பு. இது என்ன அக்கா எங்க இருந்து வந்தாவ அக்கா?
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, இப்ப எனக்கு வேலை கிடையாது, அதனால நான் அவளை திருமணம் பண்ணேன், மானிட்டரி பெனிஃபிட்ஸ்க்காக மட்டுமே திருமணம் பண்ண மாதிரி இருந்தது அவர் பேசினது.
ஆஹா, வளைய விரிக்கிறா வம்பளுக்கிறானே, வாயை கொடுத்து வாயில உன்னோட ஊர் வச்சிடக்கூடாதா சாமி?
பொருளாதார ரீதியா மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்க நினைக்க வேணாம்.
இல்ல, நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
முழுமையா ஒத்துக்கிறேன் சார். அதாவது நான் என்ன மானிட்டரி அந்த உண்மைதான், யதார்த்தமான உண்மை அதுதான், சத்தியமும் கூட அதுதான். அதனாலதான் நான் இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கு, என் பிள்ளைகளும் நல்லா இருக்கு.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்ட.
பெரும்பாலும் பெண்கள் டாமினண்டா இருப்பாங்கன்னு இவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இவங்க சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
சொல்றேம்மா, சொல்றேன்.
நானும் என் ஹஸ்பண்டை டாமினேட் பண்ணுவேன். ஆனா அந்த டாமினேட் பண்றதுல ஒரு கொஞ்சல் இருக்கும், ஒரு சிரிப்பு இருக்கும், ஒரு குலதந்தனம் இருக்கும்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
அப்ப அவங்க பெண்கள் எப்படி இருக்கும்? ஒரு வயதில் மூத்த பெண்
கமாண்டிங்கா அத்தாரிட்டேட்டிவா இருக்கும் சார். நான் வச்சதுதான் சட்டம்னு பேசுவாங்க சார்.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன். வேணும்னா கேளு.
அதான் சார் கிட்ட மைக் கூட போக மாட்டேங்குது சார். சார் ஒரு வாட்டியாவது பேசணும் நாங்களாம் ஆசைப்படுறோம்.
ஆமா பஸ்.
இது ஒரு சந்தோஷம் தான், ஒய்ஃப் தானே, அவங்க சொல்றத கேட்டுட்டுனா என்ன,
அவ்வளவுதானே. What's wrong in that?
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
ஒரு பெண்ணுடைய அதிகாரம் அங்க அதிகமா இருக்குங்கிறீங்க, மனைவி சொல்லதான் அவங்க கேட்க வேண்டியிருக்குங்கிறீங்க. அவர் ஒரே அடியா அடிச்சார், இருக்கட்டுமே என் பொண்டாட்டி சொன்னதை கேட்டா என்ன தப்புங்கிறார்.
அதை நாங்க விட மாட்டோம். அப்படிப்பட்ட குடும்பத்தை இங்க வர சொல்லி அவங்க மானத்தை வாங்கிடுவோம்.
ஒரு ஆணோட மனநிலையில இருந்து எனக்கு அதுக்கு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு வந்து அது தடையா இருக்கும்.
அடக்கி ஆளணும்,
அவ்வளவுதான். ஏன் அடக்கி ஆளணும்?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே,
ஒரு வீட்டுல ரெண்டு சத்தம் வந்துச்சுன்னா அந்த வீடு வீணா போயிரும்.
சத்தம் போடாம இருந்தா போதும் இல்லைங்க.
எந்த பால் போட்டாலும் கோல் போட்டுறானே.
அடக்கி ஆளணும், நான் அடக்கி வச்சிருக்கணும். அதுக்கு வந்து எனக்கு ஒரு சின்ன பெண்ணா இருந்தா சௌகரியம். அதுக்கு இவங்கெல்லாமே புரிஞ்சோ புரியாமலோ கை தட்டுறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அப்படி என்றால் ஒன்று செய், நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
சார், மேரேஜ் லைஃப்ல வந்து அடக்கி ஆளுறது, நான் அடிமையா இருக்கிறேங்கிறது எதுவுமே இல்ல. நான் ஹஸ்பண்ட ராஜாவாக்குனேன்னா நான் ராஜாவின் மனைவியா ராணியா வாழறேன்.
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு. உக்கர்.
இந்த மாதிரி சின்ன சின்ன அவங்களுடைய மனசு ஆறுதலாக இருக்க ஏதாவது ஒன்று சொல்லி தான் ஆகணும். ஆனா அதான் பிரச்சனையே. உங்களுடைய உடல் உழைப்பை வீட்டுக்குள்ள சுரண்டிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு இது.
அவர் சீனியரா இருக்கிறதுல எனக்கு எமோஷனல் ஃபீல் இருக்கு.
ஒரு செக்யூர் ஃபீல் கிடைக்க ஒரு வயதில் கூட உள்ள ஆணை தான் திருமணம் செய்யணும். இதுதான் அவங்க சொல்றது நட்சல்.
அதுல ஏதோ நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது.
என்ன வெண்டைக்கா நியாயம்?
என்னை விட என்னுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வயது இளையவ. என் மனைவி வந்து எனக்கு எங்க அம்மாவா தான் இருக்கா. என்னை விட என் மனைவி மூத்தவளா இருந்தா கூட எனக்கு தாயா இருந்துட்டு போறா. வயசுங்கிறது இங்க சிக்கல் கிடையாது.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க.
வயசு வந்து ரொம்ப அவளுக்கு ஜாஸ்தி இருந்து பையனுக்கு கம்மியா இருந்துச்சுன்னா பெண்ணுக்கு வந்து முதுமை தோற்றம் வந்துரும்.
இது எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான். ஐயோ.
ஆமா, அதனால என்ன, என் மனசு நான் இது வரைக்கும் நான் அப்படி நினைச்சது இல்லைன்னு தான் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் அதோ இருந்துட்டு போகுது. நான் அதுக்காக நான் என்ன பண்ண மாட்டேன்.
It's all fact. நம்ம கையில எதுவும் இல்ல.
நீங்க ரொம்ப முதுமை அடைஞ்சதுல விரக்தியா இருக்கீங்க. ஆக்சுவலா உண்மைதான். இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பொண்டாட்டி ஆமாங்க ரொம்ப வயசாயிருச்சு, அதுக்கு என்னங்க பண்றதுங்கிற மாதிரி இருக்கு உங்க பதில்.
ஆமா சார்.
என்னங்க ஆமாவா?
கங்க்ராச்சுலேஷன்ஸ். உன்னை கெடுக்க எவனும் தேவையில்லை, இந்த வாய் போதும்.
இது உண்மையாவே தர்ம சங்கடமானதான். ஏன்னா வழக்கமான நடைமுறை இல்லாத ஒண்ணு நீங்க செய்யறப்ப மக்கள் கேட்பாங்க.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
வேற என்ன சங்கடம்?
பல பேர் சொல்ல தயங்கின ஒரு விஷயம் கொஞ்சம் ஓப்பனா சொல்லணும்னு நினைக்கிறேன்.
Tell me, tell me, tell tell.
பெண்ணுக்கு வந்து சீக்கிரமா வந்து தாம்பத்தியத்திலிருந்து மேபி ஒரு 40-50 அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் அதுல இருந்து வெளியில வந்துருவாங்க.
இது யாருமே சொல்லாத மேட்டரா இருக்கு.
பையன் வந்து இன்னும் ஆக்டிவாவே இருப்பான். அப்ப வந்து ஒரு ஒய்ஃப் கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணுமோ அது எதிர்பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அது வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா வந்து கிரியேட் ஆகலாம்.
Women.
இப்ப இவங்க வச்சிருக்க கூடியது is it really medically true?
மென்க்கு வந்து ரீப்ரொடக்டிவ் ஏஜோட அந்த ஹையஸ்ட் லெவல் வந்து 50 இயர்ஸ், பட் இதே லேடிஸ்னா 40ன்னு சொல்லுவோம். பெண்கள் தாய்மை அடைந்த உடனேயே அதுல வந்து ஈடுபாடு குறையுதுன்னு சொல்றது வந்து லைஃப்ல ப்ரையாரிட்டி மாறுதே ஒழிய அவங்களோட இயலாமை கிடையாது.
ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா.
40 வயசுக்கு மேல முடிஞ்சு போகுதுன்னு நினைக்கிறது ரொம்ப ஒரு மௌடீகமான கருத்தா நான் நினைக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு கருத்து.
சாம்பார் ஆப்பு எனக்கு
பிடிச்சிருக்கு நான் செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் அதை ஒத்துக்குவேன்.
ஓகே.
அதுக்கு உள்ள நான் ஆணாதிக்கம் பேசுறேன், அதை பேசுறேன், இதை பேசுறேன்ற கதையை ஒத்துக்க முடியாது.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
உண்மையான காதல் அன்பு உள்ள வந்துட்டா அது எல்லாத்தையும் தானாவே உடைச்சிடும். ஒழுக்கமற்றதாக இருந்தால் கேள்வி கேளுங்கள், தப்பில்லை. ஆனால் உங்களுக்கு அது உவக்கவில்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு சிஸ்டத்தை நம்ம தவறுங்கிற முடிவுக்கெல்லாம் வர முடியாது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.